கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை லூக்கா அதிகாரம் ஆறு வசனம் இருபத்தி எட்டு. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவரையும் நேசிக்கிறவர்களாய், ஒருவரிலொருவர் அன்பு கூறுகிறவர்களாய், நம்முடைய சத்துருக்களையும் சிநேகிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தபோது அவர் சத்துருக்களையும் நேசித்தார். தம்மை சிலுவையில் அறைந்தவர்களையும் நேசித்து அவர்களை மன்னித்தார். சிலுவையிலே அவரோடு கூட அறையப்பட்டவர்களையும் நேசித்தார். இரண்டு பேர் அவரோடு கூட அறையப்பட்டார்கள். ஒருவன் அவரை தூஷித்தான், மற்றவன் அவர் அந்த வேளையிலும் தம்மை துன்பப்படுத்தினவர்களையும் அவர் மன்னித்து அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணினதை அவன் கண்டு அவரை ஏற்றுக்கொண்டான். லூக்கா ஆறு இருபத்தி எட்டில் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்மை சபிக்கிறவர்களை நாம் ஆசீர்வதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மனிதர்களாகிய நாம் நம்மை நேசிக்கிறவர்களையே நேசிக்கிறவர்களாய் காணப்படுவோமானால் அதனால் என்ன பலன்? நாம் கர்த்தரை போல வாழ வேண்டும் என்று ஒப்பு கொடுத்தாலும் அநேக வேளைகளிலே நாம் தவறுகிறோம். ஒருவர் நமக்கு எதிராக தீங்கு செய்யும் போது அவர்களுக்கு எதிராக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு எதிராக பேசுகின்றோம், புறங்கூறுகின்றோம், பழி வாங்குகின்றோம். இப்படி நம்முடைய ஜென்ம சுவாபத்தை நாம் வெளிப்படுத்துகின்றோம். இப்படி நாம் செய்வதினால் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்தை நாம் அடைய முடியாது. கர்த்தரை போல நாம் மாறாவிட்டால், அவரை போல நம்முடைய குணங்கள் காணப்படாவிட்டால், நற்கிரியைகள் நம்மில் காணப்படாவிட்டால் நாம் அவரோடு நிச்சயமாய் வாழ முடியாது. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஒருவர் நமக்கு தீங்கு செய்யும் போது அந்த தீங்குக்கு எதிராக தீங்கு செய்து நாம் வெற்றி பெறாமல் தீங்கு செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் நன்மையினாலே நாம் நம்முடைய வெற்றியை சுதந்திரித்து கொள்ள வேண்டும். அப்படி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மை சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிப்போம். நம்மை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். நாம் நம்மை ஒப்பு கொடுத்து நாம் அதை செய்ய வேண்டும் என்று வாஞ்சிக்கும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நமக்குள் வாசம் செய்கிற ஆவியானவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். நாம் தவறும்போது அவர் நமக்கு அதை உணர்த்தி நாம் அவரை போல வாழ அவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்து நம்மை நீதியின் பாதையில் நன்மையின் வழியிலே நம்மை நடத்துவார். ஆகவே நம்மை அவருடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து அவரோடு என்றென்றும் ஜீவிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் அனைவரையும் நேசிக்க, எங்களை சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கிறவர்களாய், நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களாய் உம்மை போல நீர் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய குணங்கள் எங்களுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை போதித்து நல்ல வழியிலே நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு கூட நீர் இருந்து எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.